ஓம் நமச்சிவாய. இந்துக்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் ஒரு முறையாவது காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை வழிபட்டு கங்கா ஸ்நானம் செய்து அங்கு கங்கா ஆரத்தியை தரிசித்து வர வேண்டும் என்ற எண்ணம் தீராத ஆசை உண்டு. அப்படி வாழ்வில் ஒரு முறையேனும் காசி போன்ற புண்ணிய கஷேத்திரங்களுக்கு நேரில் சென்று அங்கே பாயும் கங்கையில் நீராடி மகிழ வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏங்கும் அன்பர்கள் உண்டு. அந்த வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கலாம், பலருக்கு கிடைக்காமல் போகலாம். அப்படி காசி கங்கை தீர்த்தத்துக்கு செல்ல முடியாத நிலையில் இருப்பவர்கள் என்ன செய்யலாம்? அப்படியான பக்தர்களை தேடி நானே வருவேன் என்று சங்கல்பம் ஏற்றவளாக கங்காதேவி தென்னகத்தில் பொங்கி எழுந்து அருள்பாலித்த தலங்கள் பல உண்டு. அவற்றில் ஒன்றுதான் திருப்பூந்துருத்தி. தஞ்சாவூரிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அம்பாள் சௌந்தரிய நாயகியுடன் அருள்மிகு புஷ்பபுவனேஸ்வரராக ஐயன் கோயில் கொண்டிருக்கும் அற்புத திருத்தலம். பெரும் தவசீலர் காசிப முனிவர். இவர் ஒரே நாளில் வேதாரண்யம், தனுஷ்கோடி, சங்குமுகம், திருவேணி சங்கமம், கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, காவேரி, சிந்து, பிரம்மபுத்திரா, தாமிரபரணி, ராமேஸ்வரம் ஆகிய 13 புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடி புண்ணியம் பெற வேண்டும் என்று சங்கல்பம் ஏற்றிருந்தார். அதன் பொருட்டு சிவத்தலந்தோறும் சென்று வழிபட்டு வந்தார். அப்படி திருப்பூந்துருத்தி வந்தடைந்து இங்கு கோயில் கொண்டிருந்த ஈசனை வழிபட்ட போது ஈசன் அவருக்கு காசி விஸ்வநாதராக காட்சி கொடுத்தார். மேலும் அங்கே ஒரு தீர்த்தம் ஒன்றை உருவாக்கி அதில் 13 புனித தீர்த்தங்களையும் எழுந்தருளச் செய்தார். இங்கு வந்து வழிபட்டால் காசிக்கு சென்று இறைவனை தரிசித்த பலன் கிடைக்கும். ஆடி அமாவாசை போன்ற புண்ணிய தினங்களில் இங்குள்ள காசிப தீர்த்தத்தின் ஒரு துளி நம்மீது விழுந்தாலே கங்கை முதலான 13 நதிகளில் நீராடிய பலன் நமக்கு கிடைக்கும் என்கின்றன புராணங்கள். ஆகவே காசிக்கு போக முடியவில்லையே என்று வருத்தப்படுபவர்கள், கங்கையில் நாம் நீராட முடியவில்லையே என்று ஏங்குபவர்களெல்லாம் இந்த திருப்பூந்துருத்தி தலத்திற்கு சென்று அங்கு ஈசனையும் அம்பாளையும் வழிபட்டு அந்த 13 தீர்த்தங்களின் நீரை எடுத்து தன்மேல் தெளித்து கொண்டு இறையருள் பெற்று நலம் சிறக்க வாழ்வோமாக. ஓம் நமச்சிவாய்.